இன்னைக்கு ரொம்ப ஒரு சிறப்பான நாள். என்ன சிறப்பான நாள்?
இன்னைக்கு சனி பிரதோஷம். சனி பிரதோஷம் ஆவணி 1.
சனி பிரதோஷத்துக்கு என்ன சிறப்பு? ஏன் சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்துக்கு சிறப்பு? மாசத்துக்கு 2 பிரசோதம் வருது இல்ல?
பிரதோஷம் வரும்.
ஆமா, அந்த பிரதோஷத்துக்கு என்ன சிறப்பு சனிக்கிழமை வர்றதுக்கு?
சனிக்கிழமை பிரதோஷம் வந்து ஒரு பிரதோஷம் கும்பிட்டா ஒரு வருஷத்துக்குள்ள பலன் கிடைக்கும்.
அது ஏன்னு கேக்குறேன்.
அது நீங்க
முதல்ல பிரதோஷம் எது கொண்டாடுறது தெரியுமா?
அந்த நஞ்சு உண்டதுனால
பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைஞ்சப்போ அதுல வந்து முதல்ல
அசுரர்கள்
ஆலகால விஷம் வந்தது.
விஷம் வந்தது.
அந்த ஆலகால விஷத்தை பார்த்தோன்னே எல்லாரும் பயந்தாங்க. தேவர்களும் அசுரர்களும் பயந்தாங்க. தேவர்களும் அசுரர்களும் பயந்த உடனே எம்பெருமான் ஈஸ்வரன் வந்து அந்த ஆலகால விஷத்தை எடுத்து அப்படியே விழுங்கிட்டார்.
விழுங்கிடுவார். அதனாலதான் ஆம்பளைங்களுக்கு இதுல ஒரு இது இருக்கு.
ஆம்பளைகளுக்கு
இதுல ஒரு ப்ளூ கலர் மாதிரி ஒரு தள்ளிட்டு இருக்கு.
ப்ளூ கலர்ல தள்ளிட்டு இருக்கு.
இல்ல, எலும்பு தள்ளிட்டு இருப்பாங்க.
நான் நினைக்க உங்க வீட்டுக்காரருக்கு தள்ளிட்டு இருக்கேன்.
இல்ல குட்டி, அது சொல்லுவாங்க இல்லையா?
உங்களுக்கெல்லாம் தள்ள.
ப்ளூ கலர்ல அது பார்வதி தேவி கழுத்தை வந்து பிடிக்கிறது.
எம்பெருமான் ஈஸ்வரனுக்கு அது நீல கலர்ல இருக்கு. அதனாலதான் அவருக்கு பேர் நீலகண்டன். சரியா? அந்த விஷம் எடுத்து அவர் உண்டது நேரம், அந்த நாள் வந்து அந்த பிரதோஷ நாள். அதை தான் பிரதோஷ நாளா கொண்டாடுறோம். அந்த விஷத்தை, அந்த ஆலகால விஷத்தை எடுத்தவர் உண்ட நேரம் இருக்குல்ல, அது சாயங்காலம் 4:30 இருந்து 7 மணிக்குள்ள. இந்த சாயங்காலம் 7:30 மணில இருந்து 4:30 மணில இருந்து 7 மணி வரைக்கும் தான் அந்த பிரதோஷ நேரம். இந்த சனிக்கிழமை என்ன விசேஷம்னா, அந்த ஆலகால விஷத்தை அவர் உண்டது சனிக்கிழமை. அதனாலதான் அந்த சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப சிறப்பான ஒரு பிரதோஷம். அது ஏற்கனவே அந்த பர்டிகுலர் நாள்ல நடந்தது இன்னைக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி ஒரு நாள் இன்னைக்கு சிறப்பான நாள். இதை நாம சிறப்பா கொண்டாடுறதுக்காக விசேஷமான லிங்கங்கள் அங்க இருக்கு. இந்த லிங்கங்கள் மிக சிறப்பு வாய்ந்த லிங்கங்கள். அந்த லிங்கத்தோட சிறப்புகளை பத்தி ஆஃப் the record நான் சொல்றேன், இப்போ ஆன் the record சொல்ல முடியாது. அந்த லிங்கங்களை இப்போ இங்க எடுத்துட்டு வந்து நம்ம வந்து இந்த வில்வ இலையால சிறப்பு மந்திரங்கள் சொல்லி அதுக்கு நாம இப்ப அர்ச்சனை பண்ணுவோம். இந்த சரியாக சனிக்கிழமை இந்த பிரதோஷ நாள்ல அந்த 4:30 மணிலிருந்து 7 மணி வரைக்கும் இன்னைக்கு சிறப்பான நாள்ல நம்ம சொல்லக்கூடிய அந்த விசேஷ மந்திரங்கள் இன்னைக்கு நம்ம சொல்றது பல ஆயிரம் மடங்கு சொன்னதுக்கான ஒரு பலம். உங்களுக்கு ஒரு உள்ளதை சொல்லணும்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் பல பிரச்சனைகள்ல இருந்து பாடாப்பட்டப்போ என்னுடைய கர்ம வினைகள்லாம் களையிறதுக்கு இந்த மந்திரத்தை தான் நான் சொல்லி வெளியே வந்தேன். இந்த மந்திரத்தை நம்ம ஏற்கனவே சிவராத்திரி அன்னைக்கு சொன்னோம், இன்னைக்கு அதை சொல்ல போறோம். உங்களுடைய கர்ம வினைகளும் இன்னைக்கு அகலும்னு நம்ம நம்புவோம். எம்பெருமான் ஈஸ்வரன் அருளால, பகவான் யோகி ராம்சுரத்குமார் அருளால இன்னைக்கு எல்லாருடைய கர்ம வினைகளும் அகலணும். எல்லா தீவினைகளும் எல்லா பிரச்சனைகளும் நம்மளை விட்டு அகன்று எல்லாருக்கும் நல்லது நடக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. வழக்கம் போல நம்ம இந்த போற்றி சொல்லி முடிச்சிட்டு அடுத்தது கொண்டு வந்து பண்ணிடுவோம். சரியா? யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், ஜெய குருராய.